ஆகஸ்ட் மாசம் கடைசியில் இருக்கும், கடைசி வாரம். இன்னைக்கு இருபத்தஞ்சாம் தேதி ஆகஸ்ட் மாசம். என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்குதுன்னு இந்த மந்த் எண்ட் வேலை வாய்ப்புகள் நம்ம பார்க்கலாம். வாங்க, சற்று முன் வந்த புத்தம் புதிய வேலை வாய்ப்புகளை பார்க்கலாம். இது எல்லாமே இன்னைக்கே இருக்கிற இன்டர்வியூ கால்ஸ். இன்னைக்கே கால் பண்ண இன்னைக்கே வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணலாம். இட்டன் ஐஎன்சிங்கிற நிறுவனத்துல அசசரி ஸ்டோர்ஸ் இன்சார்ஜ் கேட்டிருக்காங்க. கருவம்பாளையத்துல பதினாறாயிரத்துல இருந்து இருபதாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. இது ஒரு நியூ பொட்டிக் ஷாப்பு. இங்க சேல்ஸ் மேனேஜர் மாதிரி கேக்குறாங்க. அசசரி ஸ்டோர்ஸ்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் இந்த வேலை வாய்ப்பு செட் ஆகும். இட்டன் ஐஎன்சி சிஸ்டம் நாலேஜ் மஸ்ட்னு சொல்லியிருக்காங்க. பொட்டிக் ஷாப்ல சேல்ஸ் ஹெட் மாதிரி மேனேஜர் மாதிரி வேலை வாய்ப்பு போவோம்னு நினைக்கிற மேல் ஃபீமேல் இந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். அடுத்து பாருங்க, எஸ்ஏஜி அப்பேரல் டிரைவர் பேட்ச் கேக்குறாங்க. போயம்பாளையம் இருபத்தாறாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க டிரைவர் பேட்ச். அடுத்து பாருங்க, ஹவுஸ் கீப்பிங் ஸ்ரீஹரி நிட்ரஸ்ல வீட்டு வேலைக்கு ஆட்கள் தேவை. தங்க நிறத்தோடு இருக்குது. டிபிஎன் கார்டன், தாராபுரம் ரோடு. அடுத்து ருத்ரா ஏஜென்சி ஃப்ரெஷர் கேக்குறாங்க. எக்கச்சக்கமான ஃப்ரெஷர்ஸ்க்கான வேலை வாய்ப்பு இருக்குது. ருத்ரா ஏஜென்சிஸ்ல Sun Direct D T H dealer, D T H installation இந்த மாதிரியான தொழிலெல்லாம் கத்துக்கலாம். ஃப்ரெஷர் வேலை வாய்ப்பு பதினஞ்சாயிரம் இருந்து பத்தொன்பதாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. ஏசியன் கொசேரி மில்ஸ் இங்கேயும் ஃப்ரெஷர் கேக்குறாங்க. இஎஸ்கே கொங்கு மெயின் ரோடு பத்தொன்பதாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து ஒயிட் ரோஸ் அப்பேரல் இந்த நிறுவனத்துல அக்கௌண்டன்ட் ஃபீமேல் கேக்குறாங்க. மேட்டுப்பாளையம் பஸ் ஸ்டாப் இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து சுதர்சன் இம்பெக்ஸ் ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் கேக்குறாங்க. இருபத்தி மூணாயிரம் இருந்து இருபத்தி ஏழாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. லைன் சூப்பர்வைசர் இந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். அடுத்து சுதர்சன் இம்பெக்ஸ்ல அக்கௌண்டன்ட் மேல் கேக்குறாங்க. முப்பத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. டொமஸ்டிக் யூனிட்ல அக்கௌண்ட்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா உடனே இந்த வேலை வாய்ப்பு போலாம். அடுத்து Karthik and co data entry male கேக்குறாங்க. உஷா தேட்டரு பதினெட்டாயிரம் சம்பளம் தருவாங்க. அடுத்து ஆபீஸ் ஒர்க் அதே நிறுவனத்துல இருக்குது. ஜெய் மாருதி விலாஸ் டேட்டா என்ட்ரி மேல் கேக்குறாங்க. பொங்கலூர் பகுதி பதினாறாயிரத்துல இருந்து இருபதாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து எஸ்மிட்ஸ்ல அக்கௌண்டன்ட் மேல் இருக்குது. எக்ஸலண்ட் எக்ஸ்போர்ட்ல ஃப்ரெஷர் மேல் இருக்குது. ஜோப் காட் அப்படிங்கிற நிறுவனத்துல ஃபியூசிங் ஆபரேட்டர் இருக்குது. ஓவர்லாக் டெய்லர் இருக்குது. ஃபேட்லாக் டெய்லர் இருக்குது. இந்த மாதிரி எக்கச்சக்கமான வேலை வாய்ப்புகள். எம்ஜி காட்டன்ல செக்யூரிட்டி இருக்குது. தங்கரடத்தோட எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு இருக்குது. ஸ்டாஃப் லெவல்ல மெர்ச்சன்டைசிங், ஃபேப்ரிக் ப்ரொடக்ஷன் ஜிவிஎஸ்ல இன்னைக்கு டேட்ல ஐநூத்தி நாற்பத்தி எட்டு நிறுவனங்கள்ல வேலை வாய்ப்பு இருக்குது. நம்ம மொபைல் ஆப் ஓபன் பண்ணி பாருங்க. நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவில் எதிர்பார்க்கிற வேலை வாய்ப்பு உங்களுக்கு நம்ம ஜிவிஎஸ்ல இருக்கிற பத்து ஹெச்ஆர் கொடுத்துருவாங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.